அனைவருள்ளும் அருள் நலம் பரவுக. தெளிவான வாழ்விற்கு தினம் ஒரு குறள் என்கின்ற பகுதியிலே திருக்குறளினுடைய ஐந்தாவது குறளை எடுத்துக்கொள்கிறோம். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. உலகத்திலேயே வள்ளுவர் பெருந்தகை மட்டும்தான் நாம் இந்த உலகத்தில் பெறுகிற உச்சபட்சமான இன்பங்களும் இருளில் சேர்க்கின்ற மயக்கத்தை உண்டாக்குகின்றது என்று கூறினார். இந்த உலகத்திலே நல்வினை தீவினை, நமக்கு மகிழ்ச்சியை தருவதும் சந்தோஷத்தை தருவதும் நல்வினை, நமக்கு துன்பத்தை தருவதும் துயரத்தை தருவதும் தீவினை. ஆனால் இறைவனையே முழு முதற் பொருளாக கொண்டவர்களுக்கு இந்த இரண்டுமே வந்து இருளில் சேர்க்கிற வினைதான். நாடாளுகின்ற மன்னனாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட பதவிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே இருளில் சேர்ப்பதுதான் என்று ஒரு தெளிவான செய்தியை இங்கே வள்ளுவம் சொல்லுகிறது. உலகத்தில் யாருமே சொல்லாதது. எல்லா மனிதருமே இந்த உலகத்திற்கு வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும், உயர்ந்த பதவியில் வாழ வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். ஆனால் வள்ளுவர் சொல்றார், இறைவன் என்ற ஒரு பொருளுக்கு நிகராக இவைகள் எதுவுமே வராது. அது நாடாளும் மன்னன் மன்னனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பதவிகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சுகங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே இருளில் தான் சேர்க்கிறது. காரணம் என்னன்னா, இவைகள் எல்லாமே இந்த இன்பங்கள் என்பது எல்லாமே கடைசி முடிவாக மயக்கத்தை தருகிறது. அந்த அதனால்தான் வள்ளுவர் வந்து இருள் சேர் இருவினை என்று சொன்னார். அப்ப இறைவனையே முதன்மையாக கொண்டு யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தில் உச்சபட்சமாக இருக்கின்ற இன்பங்களும் இருளில் இருளை பயப்பதாகத்தான் அது இருக்கிறது. ஆகவே உலக இன்பம் ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு, அல்லது ஒரு தராசிலே இரண்டு பக்கம் இருக்கிறது என்று வைத்துக்கொண்டால், ஒரு பக்கம் உலகத்திலே உச்சபட்சமாக ஒரு இன்பங்களை வைத்துக்கொண்டு இறைவன் ஒரு பக்கம் இருந்தால், இறைவன் என்ற ஒன்றுதான் நிரந்தரமானது. ஆகவே இருள் சேர் இருவினையும் சேராது. இந்த உலகில் இருக்கின்ற வினைகள் அனைத்துமே இருளில் தான் கொண்டு போய் முடிக்கிறது. அதனால் இறைவனையே முழு முதற் பொருளாக கொண்டவர்கள் வாழ்க்கையிலே, அல்லது இறைவனையே சார்ந்து இருப்பவர்களுடைய வாழ்க்கையிலே உலக இன்பங்கள் அல்லது உலக சுகங்கள் அனைத்தும் அது நிலையற்றவையாக, இருளிலே கொண்டும் தள்ளுவையா தள்ளுபவையாக கருதுவார்கள். எனவே அருள் சார்ந்த அனைவரும் இந்த உலக இன்பங்கள் அனைத்துமே மயக்கத்தை தருவன.
குழப்பத்தை தருவன. முடிவாக அந்த நாம் எது சந்தோஷம்னு நினைக்கிறோமோ அதனுடைய முடிவு பார்த்தீங்கன்னா துன்பமாக இருக்கும். இப்போ ஒரு மெது வடையை சாப்பிடுகிறோம், இன்பமாக இருக்கிறது. இரண்டு வடையை சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது. இரண்டாவது வடையை சாப்பிடுகிறோம், இன்பமாக இருக்கிறது. இன்பமாக இருக்கிறதே என்று முப்பத்தி ரெண்டு வடைகளை நாம் சாப்பிட்டோம் என்றால் அதுவே துன்பமாக மாறிவிடும். இப்படித்தான் ஒவ்வொன்றும் நீங்கள் உலக இன்பத்தை எடுத்துக்கொண்டால் எது இன்பத்தை தருகிறதோ அதுதான் முடிவிலே துன்பத்தை தரும். ஒரு மனித வாழ்க்கையிலே எதை செய்தால் நம்ம வாழ்க்கையில் கடைசி வரையிலும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று செய்கிறார்களோ அவர்கள் நிம்மதியை கொடுத்த அனைத்துமே அது கடைசியில் துன்பமாக முடிகிறது. இதைத்தான் வள்ளுவம் சொல்லுகிறது, இருள் சேர் இருவினை என்று கூறுகிறது. ஆக இதை நாம் உணர்ந்தோம் அப்படின்னு சொன்னால் வாழ்வியலுடைய நோக்கம் என்ன? நாம் இந்த உலகத்தில் வந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு, இந்த உலக இன்பத்தை அனுபவிப்பதற்காக பிறக்கவில்லை. அல்லது நாம் மிகப்பெரிய ஒரு புகழை, நீங்களாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் எல்லாம் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு ஒரு ரெக்கார்ட் படைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரையே பணம் வைத்து பணையம் வைத்து அதை, அதாவது வேர்ல்டு ரெக்கார்ட் படைக்க வேண்டும் என்பதற்காக செய்வார்கள். ஏதாவது ஒரு செயலை செய்து அதில் இறந்து போய் விடுவார்கள். இமயமலை எவரெஸ்டில் மேலே ஏறுகிறேன் என்று பல பேர் ஏறி வந்து இறந்து விடுவார்கள். அது அது ஒரு மோகம். அவர்களுடைய நோக்கம் என்னென்னா எதையோ ஒன்றை படைக்க வேண்டும், அதுதான் இன்பம்னு நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? இறைவன் என்கின்ற ஒரு பொருளுக்கு இணையானது இந்த உலகத்திலே எதுவுமே கிடையாது என்பதை தீர்மானமாக சொல்லுகிறார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இதை அனைவரும் உள்வாங்கிக் கொண்டால் யாருக்கும் குழப்பமே இல்லாத ஒரு வாழ்க்கை உண்டாகும். நல்லது.